அனைவருக்கும் இனிய மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்கும் தலைவர் அவர்களையும் மற்றும் எங்களது சங்கத்தின் முன்னாள் செயலாளர் ஸ்ரீமான் மாமா AR Palanivel மாமா அவர்களே மற்றும் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஏ பாஸ்கர் மாமா அவர்களே மற்றும் ஆண்டவர் பெருந்தகை மாமார் சாமிநாதன் சாமிதுரை மாமார் அவர்களே அனைவருக்கும் மற்றும் சாதனையாளர் திருப்பதி பெரிப்பா அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் சமூக பெருமக்களே, முன்னாள் பொறுப்பாளர்களே, ஏசி திட்டத்திற்கு நன்கொடை அளித்த நன்கொடையாளர்களே, துணை மன்ற நிர்வாகிகளே, அனைவரையும் வருக வருக என வரவேற்று நமது அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் மதிப்புக்குரிய முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் மற்றும் துணை மன்றங்கள் நிர்வாகிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் அனைவருக்கும் இனிய மீண்டும் ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் 66ஆம் ஆண்டு நவரத்தின விழா தலைவர் KSV VR Balaji அவர்கள் தலைமையில் நடைபெறும் இவ்விழாவிற்கு நமது சங்கத்திற்கு அரும்பாடுபட்டு வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்களை பொற்பாதங்கள் வழங்கி நாம் பேசி நம்ம என்னதான் இப்போ வந்து நம்ம ஏசி எல்லாமே போட்டு இந்த நவீன உலகத்தில் இருந்தாலும் தொடர்ந்து நம்ம வந்து அந்த முன்னாள் பொறுப்பாளர்கள் இல்லை என்றால் இப்படி ஒரு வாழ்வு நாம் இந்த ஒரு சௌகரியம் நமக்கு கிடைக்காது என்பதை நாங்கள் அவர்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி எங்களது ஏசி திட்டத்திற்கான நன்கொடை பெறப்பட்டோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் அந்த காலகட்டத்தில் பாடுபட்ட பொற்பாட்டு வணங்கி நமது இளைய தலைமுறை புதிய முயற்சியில் மேற்கொண்டு நமது சமூகத்தினர் ஒருவரோடு ஒருவர் இணைய வசதியாக ஒரு சங்கம் உண்டாக்கினார்கள். அதன் விளைவாக 1957ஆம் ஆண்டு சிங்காரப்பேட்டையில் போசகர் சமூக செம்மல் டிஜி தங்கவேல் செட்டியார் தலைமையில் சமூக செம்மல் VK Palaniappa செட்டியார், சமூக செம்மல் MV Ramasamy செட்டியார், சமூக செம்மல் ஸ்ரீமான் ராஜகோபால் செட்டியார், சிறுமிகு துணைத் தலைவர் சமூக செம்மல் SV Srinivasan செட்டியார், ஆற்றல்மிகு செயலாளர் சமூக செம்மல் ஏ அத்தனாரிசாமி, சமூக செம்மல் கே கிருஷ்ணசாமி மற்றும் சமூக செம்மல்கள் மற்றும் ஐயா கண்ணு ஏ ராமசாமி செட்டியார், சமூக செம்மல் ராஜமாணிக்கம், முன்னாள் நிர்வாசிகள் சமூக செம்மல்கள் KKV Sellamuthu, ET Natesan, T Angamuthu Chettiar, Kachcha A Kandasamy Chettiar, A Perumal Chettiar மற்றும் we Chinnasamy Chettiar, M Ratnam Chettiar உறுப்பினர்களாக திருப்பதி கே சிங்காரவேலு, VS Kulandaivelu ஆகியோர் பெரியோர் சீரிய முயற்சியினால் ஆரம்பிக்கப்பட்ட நமது சங்கம் நிலம் வாங்கி 1966-இல் அகரமகால் சங்கம் சமூக மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. அகரமகால் மற்றும் அதன் மேல்மாடி, சமையல் கூடம், விநாயகர் கோயில் அமைத்து மிக பெரிய சாதனைகள் படைத்தனர். 1980 to 86 சமூக செம்மல் ETP Gopalan மற்றும் பொதுச் செயலாளர் சமூக செம்மல் ப கோபால் பெரிப்பா, பொருளாளர் சமூக செம்மல் வீனஸ் ஏ குழந்தைவேல் அவர்களின் நிர்வாகத்தில் வெள்ளி விழா முன் மண்டபம் கட்டி பெருமைப்படுத்தினார்கள். அகர வெள்ளாஞ்செட்டியார் இனத்தை பிற்பட்டோர் பட்டியலில் சேர்த்தனர். சங்கத்தின் வெள்ளி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. 1986-88 ஆண்டில் சமூக செம்மல் ஏ துரைசாமி மாமார் தலைவராகவும், சமூக செம்மல் ஸ்ரீமான் AR Palanivel மாமா செயலாளராகவும், சமூக செம்மல் SA மாணிக்க மாமா பொருளாளராகவும் நிர்வாகத்தில் பணியாற்றி திருமால் மண்டபம் கட்டி முடிக்கப்பட்டு ஆண்டவர் குடும்பத்தாரின் நன்கொடையுடன் பொதுநலநிதி திட்டத்தை உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செய்தனர். மற்றும் 1988 to 91 ஆண்டு சமூக செம்மல் ஏ துரைசாமி செட்டியார் தலைவராகவும், சமூக செம்மல் ஆசிரியர் ஏ கந்தசாமி செயலாளராகவும், சமூக செம்மல் வீனஸ் கே மாதையன் பொருளாளராகவும் நிர்வாகத்தில் சிறப்பாக செயல்பட்டு இந்த பல திட்டங்களை செயல்படுத்தினர். 1991-94 சமூக செம்மல் ஏ துரைசாமி தலைவராகவும், சமூக செம்மல் ஏ கந்தசாமி செட்டியார் செயலாளராகவும், சமூக செம்மல் TR Sadasivam பொருளாளராகவும் நிர்வாகத்தில் பல திட்டங்களை அமைத்து உருவாக்கினார்கள். 1997 94 97 சமூக செம்மல் ஆசிரியர் மா வரதராஜன் MA தலைவராகவும், சமூக செம்மல் ஸ்டேட் பேங்க் ஆர் வெங்கடாஜலம் செயலாளராகவும், சமூக செம்மல் வீனஸ் பொருளாளராகவும், மாதையன் மாமா பொருளாளராகவும் பணியாற்றி நிர்வாகத்தில் மேல்மாடி, சமையல் கூடம், அன்னதானப்பட்டி மாரியம்மன் 8ஆம் திருநாள் நிரந்தர வைப்பு நிதி உருவாக்கினார்கள். மீண்டும் 1997 2000 சமூக செம்மல் ஏ துரைசாமி மாமா தலைவராக, சமூக செம்மல் வீனஸ் மாதையன் செயலாளராகவும், சமூக செம்மல் டி சுப்பிரமணியம் பொருளாளராகவும் பொறுப்பேற்று மருத்துவ நல நிதி திரட்டி ஏ துரைசாமி அவர்கள் வசூல் மன்னன் என்று பெயர் பெற்றார். அவரது காலத்தில் பல உதவி திட்டங்களை உருவாக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. 2000 2003 சமூக செம்மல் ஸ்டேட் பேங்க் ஆர் வெங்கடாஜலம் தலைவராகவும், சமூக செம்மல் TKSR Sukumar அவர்கள் செயலாளராகவும், சமூக செம்மல் பி அரிமா பி கந்தசாமி பெரிப்பா பொருளாளராகவும், நிர்வாகத்தில் உறுப்பினர் ஆதரவுடன் சிறப்பாக பணியாற்றினார்கள். 2004-2007 சமூக செம்மல் ஸ்டேட் பேங்க் ஆர் வெங்கடாஜலம் பொன்விழா தலைவராக பொறுப்பேற்று சமூக செம்மல் TKSR Sukumar அவர்கள் பொன்விழா செயலாளராகவும், சமூக செம்மல் ஸ்ரீமான் பி கலைச்செல்வன் பொன்விழா பொருளாகவும் பொறுப்பேற்று இந்த பொன்விழா மிக சிறப்பாக சிறப்பேற்று பொன்விழாவை ஒட்டி திருமால் மண்டபம் மேல்மாடி உணவருந்து மண்டபம் உருவாக்கினார்கள். அதனை போற்றும் வகையில் உயர்நீதி கல்வியை உருவாக்கினார்கள். வசந்த மண்டபத்தை உருவாக்கினார்கள். 2007-2010 ஆண்டு சமூக செம்மல் சாக்குமண்டி டி கிருஷ்ணமூர்த்தி மாமா தலைவராகவும், சமூக செம்மல் ஏ லட்சுமிகாந்தன் செயலாளராகவும், சமூக செம்மல் TKSR Sukumar மாமா பொருளாளராகவும் சிறப்பாக செயல்பட்டு மாரியம்மன் வளர்ச்சி நிதி விரிவுபடுத்தினார்கள். அதனை தொடர்ந்து பல திட்டங்களை உருவாக்கி சமூக மக்களுக்கு நற்பணியை செய்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு 2010-2013 ஆண்டு சமூக செம்மல் TKSR Sukumar தலைவராகவும், சமூக செம்மல் ஏ பாஸ்கர் செயலாளராகவும், சமூக செம்மல் கலைச்செல்வன் பொருளாகவும் சிறப்பாக செயல்பட்டு சமையல் கூடம், கிரேன், லைட் போன்றவை சிறப்பாக செயல்பட்டனர். தொடர்ந்து பல திட்டங்களை செய்தனர். 2013-16 வரை சமூக செம்மல் ஏ பாஸ்கர் தலைவராகவும், மாமார் தலைவராகவும், சமூக செம்மல் டாக்டர் ஜே சரவணன் செயலாளராகவும், டி லோகநாதன் பொருளாளராகவும் இருந்து சமுதாய முன்னேற்றத்துக்கு வளர்ச்சி திட்டங்களை உருவாக்கினார்கள். 2016 to 19 D Loganathan மாமா அவர்கள் வைரவிழா தலைவராகவும், ஏ சரவணன் வைரவிழா செயலாளராகவும், பி ஞானவேல் வைரவிழா பொருளாளராகவும் சிறப்பாக செயல்பட்டு 2017 நமது சங்கத்தின் சார்பாக சமூக சிற்பி விருது வழங்கப்படும் விழாவும், வெற்றியாளர் விழா மற்றும் தலைவர் டி லோகநாதன் தலைமையில் அதிக நன்கொடை பெற்று பல நிதி வைரவிழா மண்டபம் திட்டங்களை உருவாக்கி ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான செய்திகளை வைத்து வைப்பு நிதி திட்டங்கள் மற்றும் 16 திட்டங்களை வழங்கி மக்கள் பாராட்டை பெற்றனர். அதேபோல் தொடர்ந்து நம்ம 1957 ஆண்டு முதல் 2024 வரை அத்தனை முன்னாள் பொறுப்பாளர்களும் நிர்வாகங்களும் மிக சிறப்பாக செயல்பட்டதன் காரணமாகவே நாம் இந்த நேரத்தில் இந்த விழா கொண்டாடுவதற்கு, நவரத்தின விழா கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு பொற்பாதங்களை தொட்டு நாங்கள் வணங்கி இந்த விழா சிறக்க அனைவரின் கரகோஷத்தை எதிர்பார்க்கிறோம். இந்த விழாவிற்கு அகரமாலி நவீன முறையில் ஏசி வசதிக்கும் புதுப்பொலிவுடன் பொது ரெஸ்ட் ரூம் மற்றும் நன்கொடை வழங்கிய சமூக சான்றோர்கள் ஏசி பயன்பாட்டிற்காக புதிய 125 kV திறன் கொண்ட ஜென்செட் உருவாக்கி பெரும் நிதியினை அளித்த நன்கொடையாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவிற்கு ரேட் கட்டுறதுக்கு மட்டும் டபுள் மில்கா ஆறுமுகம் அம்னார் அவர்கள் பெரும் நன்கொடை அளித்தார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நவீன காலத்தில் புதிய தலைமுறையின் வேண்டுகோளுக்கிணங்க நமது திருமண மண்டபத்தில் நிறைய முன்பதிவுகள் வேண்டும் என்ற அடிப்படையில் சமூக பெரியோர் நல்ல ஆதரவுடன் நமது சங்கத்தின் முன்னாள் பொறுப்பாளர்கள் நல்ல ஆசையுடன் அக்டோபர் மாதம் பொதுக்குழுவின் ஒப்புதலுடன் ஆரம்பிக்கப்பட்ட ஏசி திட்டம் மற்றும் 7 வளர்ச்சி திட்டங்கள் சமூக மக்களின் பேராதரவுடன் பல ஊர்களை சென்று நமது சங்கத்தின் திட்டங்களை விளக்கமாக கூறி அவர்களே நன்கொடை பெறப்பட்டது. இன்று அகரமஹால் ஏசி மண்டபமாக அதனைத் தொடர்ந்து ஜென்செட், நவீன ரெஸ்ட் ரூம், ராஜகதவு, அலுவலகம் மற்றும் ஏசி மணமகனறை, மணமகளறை, தேக்கு கட்டில், மெத்தை, LED மின்விளக்கு, ஏர் கட்டர் மிஷின் புதியமாக அறிப்பட்ட புதுப்பிலுடன் மற்றும் நமது அகரமஹால் பிரம்மாண்டமாக ஆக்கப்பட்டமைக்கு நன்கொடையாளர் அனைவருக்கும் எங்களது 2022-25 நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டத்திற்கு முகப்பு ராஜகதவை மாற்றியமைக்க நன்கொடை வழங்கிய மல்லூர் கே பாலகிருஷ்ணன், MG Kulandaivel செட்டியார், பரசுராமன் நல்லாரசியுடன் MG K Chandrasekaran sons, MG K Vijayakumar and sons, Dhanasekaran and sons, Nagamanickam and sons, MK Swaminathan and son, Thiyagarajan and son அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இந்த திட்டம் 66 ஆண்டு காலம் 1966 இந்த முகப்பு நமக்கு அவங்க அந்த காலத்தில் வழங்கினாங்க. அவங்க பெரியவங்க அந்த அவங்களோட நினைவு கூர்ந்து அவங்களின் குடும்பத்தில் அணுகி நாங்கள் இந்த முகப்பு கதவை பெற்று மீண்டும் இந்த அவங்க குடும்பத்தை அளித்ததற்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்துல அவங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அகரமஹால் ஏசி மண்டபத்திற்கு LED bulb அமைக்க நன்கொடை வழங்கிய TK Kuppusamy செட்டியார், பாப்பாயம்மாள் குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அகரமஹால் அறைக்கு ஏசி போடுவதற்கு நன்கொடை வழங்கிய சங்க கணக்காளர் சிவானந்தம் மற்றும் பரமானந்தம் அவங்களோட குடும்பத்திற்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கோட்டப்பாளையம் ஆறுமுகம் பழனிப்ப செட்டியார் வெங்காயமால் அவர்களுக்கு மற்றும் சி குப்புசாமி ஜெகதாம்பாள் ஆசிரியருடன் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா சங்க கணக்காளர் KP Sivanandam Savitri மற்றும் Arani Raghunathan, Vasanthi and sons, Kokila medical stores அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அகரமகாலிற்கு தேக்கு கட்டில் மெத்தை வழங்கி கோவை அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் பாசுபதி மாதேஸ்வரன் அவர்கள் தலைமையிலான நிர்வாகத்திற்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நவரத்தின விழா சிறப்பாக அமைய எங்களுடன் ஒத்துழைத்த 22-25 செயற்குழு மற்றும் நிர்வாகக்குழு பெரும் நிதியை அளித்த நன்கொடையாளருக்கும் சமூக சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த திட்டம் சிறப்பாக அமைவதற்கு இந்த திட்டத்திற்கு KN Mohandas அவர்கள் சேர் அன்பளிப்பாக அளித்துள்ளார். மேலும் இது ஒரு நல்ல செய்தி என்றால் நாங்கள் போகும் இடமெல்லாம் நல்ல வரவேற்பு பெற்று மேலும் நமது அகரமாலுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு எங்களுக்கு நன்கொடை அளிக்க நிறைய பேர் முன்வந்துள்ளார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களை தொடர்ந்து அவர்களிடம் நன்கொடை பெற்று வருகிறோம் என்பதையும் அந்த வகையில் நேற்று KN Mohandas அவர்கள் சேருக்கு நன்கொடை வழங்கியுள்ளார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த விழாவிற்கு, இந்த ஏசி திட்டத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து எங்களுடன் உறுதுணையாக இருந்த செயற்குழு, நிர்வாகக்குழு அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த எங்கள் தலைவர் KC Balaji அவர்கள் தொடர்ந்து எங்கே சென்றாலும் ஒரு நம்மோட வசதி மிக்க படைத்தவர் ஒரு வீட்டுக்கு செல்கிறார் என்றால் அவர் வீட்டில் எப்படியாவது அந்த நன்கொடை பெற்று நமது சங்க வளர்ச்சிக்கு பெரிதாக இருக்க வேண்டும், சங்கத்தின் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். ஏன்னா இன்னைக்கு அகரமால் வந்து இன்னைக்கு வந்து நவீன காலத்தில் எல்லாருமே விரும்புகிறாங்க. ஏசி இல்லைன்னா ஏசி இருந்தால் தான் அந்த மண்டபம் வந்து இன்னைக்கு புக் ஆகுதுங்க. அதனால் அந்த ஏசி வேணும்னு சொல்லி நம்ம பொதுக்குழுவில் கேட்டுக்கொண்டது என்னங்க, இந்த திட்டத்தை ஆரம்பித்தோம். அதிலிருந்து இதை உயிர் மூச்சாக தொடர்ந்து எங்கள் தலைவர் KCVR Balaji, நானும் அவருடனும் பொருளாளர் K Saravanakumar மற்றும் எங்களது சங்கத்தின் துணைத் தலைவர் ஸ்ரீமான் சண்முகவேல் மற்றும் TKC Babu அண்ணார் துணைத் தலைவர் அவர்களும் UM இளவரசன் மற்றும் புஷ்பலதா அக்கா அவர்கள் எங்களுடன் டெய்லியும் தினமும் எங்களுடன் பயணித்து அவர்கள் வந்து குடும்பத்தையும் விட்டு எல்லா வேலைகளையும் விட்டு இந்த இடத்துல இந்த ஒரு 6-7 மாத காலமாக சிறப்பாக பயணித்த அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து எங்களுக்கு முழு சப்போர்ட் செய்த நிர்வாகத்தினர் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்கும் மாமா ஸ்ரீமான் பழனிவேல் மாமா அவர்களை உரையாற்ற வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கின்றோம்.